Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி வெயிட் லாஸ், உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்க்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் மூணு நெல்லிக்காய் தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொட்டையை எடுத்துகிட்டு பாதி வெள்ளரிக்காய், லெமன் ஜூஸ் பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், தேன். வெள்ளரிக்காயும் நெல்லிக்காயும் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வடிகட்டணும். மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கணும். வெள்ளரிக்காயும் நெல்லிக்காயும் அரைச்சி வச்சு ஒரு வடிகட்டியில் வடிகட்டணும். அரைச்சி அதை வடிகட்டியாச்சு. பாதி லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், பாதி லெமன் ஜூஸ். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேன். நல்லா வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லான உடம்புக்கு ஆரோக்கியமான நெல்லிக்காய் ட்ரிங்க்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.